ஆடி மாதம் எடுத்த வீடியோ, ஆனால் நான் வந்து போஸ்ட் பண்ண மறந்துட்டேன். எங்கள் ஊரில் வந்து ஆடி மாதம் திருவிழாவில் வந்து பூக்குழி இறங்குவாங்க. அதனால் நான் எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் சொல்லியிருந்தேன். அதனால் காய்கறி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். நான் வந்து பிஃபோர் மேரேஜில் வந்து எனக்கு வந்து அவ்வளோவா சமையல் தெரியாது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு 10 பேர் 15 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு கொஞ்சம் முன்னேறியிருந்தேன். இங்கே வந்துட்டு பூக்குழி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. அதனால் வந்து மதியமே நான் எல்லா சமையலும் செஞ்சு வச்சுட்டேன். சாம்பார், ரசம், கூட்டு, அதுக்கப்புறம் அப்பளம், பாயாசம், சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து பூக்குழி பார்க்க கிளம்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் ஊருக்கும் எங்கள் அம்மா ஊருக்கும் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான். ஆனால் இந்த திருவிழா கொண்டாடுறதே எனக்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் தெரியும். 3 வருஷம் ஆச்சு எனக்கு மேரேஜ் ஆகி. ஆனால் இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் வேகமாகவே போயிட்டு பக்கத்தில் போய் நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து நின்றுட்டோம். நாங்கள் போனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஃபுல்லாக கூட்டம் ஆகிட்டு முன்னாடி நிற்கிறோம். நல்லா வந்து ஃப்ரீயாக பூக்குழி இறங்குறத பார்க்கலாம் பார்த்தோம்னா போக போக வந்து கூட்டம் ரொம்ப ஏறிடுச்சு. எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பூக்குழி இறங்குறவங்க தலை மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. அதை பார்த்துட்டு அப்புறம் பூக்குழி இறங்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த வந்து கங்கல்லேருந்து கொஞ்சமாக திருநீர் எடுத்து பூசுவாங்க. நாங்களும் கொஞ்சம் எடுத்து பூசிட்டு வீட்டில் போயிட்டு எல்லா சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு நைட்டு ஒரு 12 மணியாப்பில் சும்மா கடையை மட்டும் சுற்றி பார்க்க வந்தோம். அப்புறம் மறுநாள் வந்து சாமிக்கு தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் உடைப்பாங்க. நாங்கள் வந்து சக்கரை மட்டும் வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து கோயிலில் வந்து அன்னதானம். ஸோ வந்துட்டு நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக போயிட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து டான்ஸ் ஷோ மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. திருவிழாவில் அந்த மாதிரி உட்காந்து டான்ஸ் பார்க்குறதே ஒரு ஹாப்பி தான். நாங்களும் கொஞ்சம் நேரம் எல்லோரும் உட்காந்துட்டு டான்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டை பார்த்து கிளம்பி வந்தாச்சு.